வணக்கம். டான் தமிழ் ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். கருத்தியல் ரீதியாக புலிகள் தோற்கடிக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இன்னும் கருத்தியல் ரீதியில் தோற்கடிக்கப்படவில்லை என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். நாட்டில் பயங்கரவாதத்தை இல்லாது ஒழித்து நாட்டு மக்களுக்கு உயிர் பயமின்றி வாழ்வதற்குரிய சூழ்நிலையை ஏற்படுத்திய படையினர் மீண்டும் வேட்டையாடப்படுகின்றனர். புலிகள் அமைப்பு கட்டமைப்பு ரீதியாக தோற்கடிக்கப்பட்டாலும் அதன் பிரிவினைவாத கருத்தியல் இன்னும் முடியவில்லை. பயங்கரவாதிகளுக்காக சர்வதேசத்தில் நினைவகம் அமைக்கப்படுகின்றது. ஆனால் படையினருக்கு அமைத்தால் அதனை இனவாதமாக காட்ட முற்படுகின்றனர். முன்னாள் கடற்படை தளபதி ஒருவர் சிறை வைக்கப்பட்டுள்ளார். அடையாள அணிவகுப்பில் புலி உறுப்பினர் ஒருவரே சாட்சியம் அளித்துள்ளார். இப்படியான நிலை வரும் என அந்த கடற்படை தளபதி நினைத்தும் பார்த்திருக்க மாட்டார். இப்படியான நிலைமையே இங்கு நிலவுகின்றது. எமது நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த படையினரை நாம் காக்க வேண்டும்.
ඉතින් මගියාගේ ප්‍රශ්නයයි වෘත්තීය සමිති ප්‍රශ්නයයි දෙකම නෑ, අපි මුණ ගැහෙනවා. අපි වෘත්තීය සමිති මුණ ගැහෙනවා, සිවිල් සංවිධාන මුණ ගැහෙනවා, සමාජ ක්‍රියාකාරීන් මුණ ගැහෙනවා, දේශපාලන පක්ෂ මුණ ගැහෙනවා.
ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய மாநாடு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியினால் உறுப்புரிமை இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியில் அங்கத்துவம் வகிப்பவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்சி தடையினை நீக்குவதற்கு ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய மாநாடு எதிர்வரும் செப்டம்பர் 6ஆம் தேதி நடைபெறவுள்ளது. செப்டம்பர் 6ஆம் தேதி கொழும்பு கண்காட்சி மற்றும் மாநாட்டு மையத்தில் நடைபெறும் ஐக்கிய தேசிய கட்சியின் மாநாட்டிற்கு முன்னாள் ஜனாதிபதிகள், கட்சித் தலைவர்கள் சஜித் பிரேமதாச மற்றும் ஏனைய எதிர்க்கட்சிகளின் தலைவர்களும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அழைப்பு விடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. கட்சித் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவும் இந்த நிகழ்வில் சிறப்பு உரையொன்றை நிகழ்த்தவுள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டு தற்போது ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்துள்ளவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்சி தடையை நீக்கவும் ஐக்கிய தேசிய கட்சி முடிவு செய்துள்ளது. மன்னார் வங்காலை போலீஸ் நிலையத்தின் சுற்றுலா விடுதி திறந்து வைக்கப்பட்டது. மன்னார் வங்காலை போலீஸ் நிலையத்தின் சுற்றுலா விடுதி நேற்று மாலை போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவால் வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது போலீஸ் மா அதிபருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபர், வன்னி பிராந்திய பிரதி போலீஸ் மா அதிபர், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர். நாட்டின் பல பகுதிகளில் இன்று பரவலாக மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. உவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு மண் சரிவுகள் வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இதேவேளை இன்று ஆண்டிகம, பெலல்ல, மேகஸ்வல, பம்பர்கஸ்வல, வகமுன, அரஹங்வில, செங்கலடி மற்றும் ஏறாவூர் பகுதிகளில் சூரியன் உச்சம் கொடுக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வவுனியா பட்டாணிச்சூரில் இடம்பெற்ற விபத்தில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். வவுனியா பட்டாணிச்சூரில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் 2 பெண்கள் உட்பட மூவர் படுகாயமடைந்த நிலையில் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வவுனியாவில் இருந்து பயணித்த 2 மோட்டார் சைக்கிள்களின் மீது அவர்கள் பின்னே பயணித்த வட்ட ரக வாகனம் மோதி விபத்து சம்பவித்தது. அதனையடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த வவுனியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டனர். செய்திவார பணிகள் கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்தில் முன்னெடுக்கப்பட்டன. கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலை திட்டத்துக்கு இணையாக அரசாங்க நிறுவனங்களில் ஒழுங்கமைப்பை பேணுவதற்காக செய்திவார பணிகள் கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலகத்தில் முன்னெடுக்கப்பட்டன. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் சுற்று நிருபத்துக்கு அமைய நேற்று முதல் எதிர்வரும் 4ஆம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் காலை 2 மடத்தியாலங்கள் கட்டடங்களுக்கு உள்ளேயும் வெளியேயும் கட்டடங்களின் வெளிப்புற சூழலையும் நன்கு பேண வேண்டும் என்ற நடவடிக்கைக்கு அமைவாக அழகுபடுத்தல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
கைப்பந்து போட்டியில் 19 வயது பிரிவில் தேசிய ரீதியில் இரண்டாம் இடத்தை பெற்ற கிளிநொச்சி அக்கராய மகாவித்தியாலய மாணவர்கள் நேற்று கௌரவிக்கப்பட்டனர். அகில இலங்கை ரீதியில் பாடசாலைகளுக்கிடையில் இடம்பெற்ற 19 வயது கைப்பந்து போட்டியில் தேசிய ரீதியில் இரண்டாம் இடத்தை பெற்றுக்கொண்ட கிளிநொச்சி அக்கராயன் மகாவித்தியாலய அணிக்கான வரவேற்பு நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. அக்கராயன் மகாவித்தியாலய சமூகத்தினால் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. கடந்த 3 நாட்களாக ஹலவெல மற்றும் ஹலவெல என்னுமிடத்தில் போட்டிகள் இடம்பெற்றன. நேற்று இறுதிப் போட்டி இடம்பெற்றது. நேற்று முன்தினம் இறுதிப் போட்டி இடம்பெற்றது. நேற்று காலை கிளிநொச்சியை வந்தடைந்த வீரர்கள் ஸ்கந்தபுர சந்தியிலிருந்து பேண்ட் வாத்திய அணிவகுப்புடன் அழைத்துச் செல்லப்பட்டனர். இந்த நிகழ்வில் கிளிநொச்சி தெற்கு வலய உடற்கல்வி பிரதி கல்வி பணிப்பாளர் பார்த்திபன், கண்டாவளை கோட்ட கல்வி பணிப்பாளர் திருமதி ரவீந்திரநாதன், கிளிநொச்சி ஆசிரியர் வாண்மை விருத்தி நிலையத்தின் முகாமையாளர் கேசவானந்தமூர்த்தி, வித்தியாலய அதிபர், பிரதி அதிபர், பாடசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள் என பலர் பங்கேற்றனர். தனிநாயகம் அடிகளாரின் 45வது நினைவு தினம் மன்னாரில் நினைவு கூறப்பட்டது. தமிழ்தூது தனிநாயகம் அடிகளாரின் 45வது ஆண்டு நினைவு தினம் நேற்று மன்னார் நகரில் நினைவு கூறப்பட்டது. மன்னார் தமிழ்ச் சங்கத்தின் ஏற்பாட்டில் மன்னார் நகர பகுதியில் உள்ள அன்னாரது உருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மன்னார் தமிழ் சங்க தலைவர் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் அருத்தந்தை ஜெயபாலன் குருசாடிகளார் மற்றும் தமிழ்ச்சங்க பிரதிநிதிகள் அஞ்சலி செலுத்தினர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் கைது செய்யப்பட்ட 4 இந்திய மீனவர்கள் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். எல்லை தாண்டி யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் உள்நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட 4 இந்திய மீனவர்களை மீண்டும் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த இந்திய மீனவர்களுக்கு ஏற்கனவே 2 தடவைகள் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று மீண்டும் யாழ்ப்பாணம் ஊர்காவற்றுறை நீதிமன்றில் வழக்கு விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிவான் மூன்றாவது தடவையாகவும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். அந்த வகையில் இந்திய மீனவர்கள் எதிர்வரும் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் செம்மணியில் நேற்று 9 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் செம்மணி அரியாலை சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் நேற்று மேலும் 9 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதற்கமைய இதுவரை 218 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 198 மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாவது கட்ட அகழ்வு பணிகள் 40வது நாளாக நேற்றும் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டது.
9 மனித எச்சங்கள் புதிதாக அடையாளம் காணப்பட்டன. அவை சுத்தப்படுத்தப்பட்டு 7 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இதுவரை 218 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு 198 அதிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டு பொதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் சான்று பொருட்களாக ஏற்கனவே குவியல்களாக இருந்த பகுதியிலிருந்து தாயத்து ஒன்றும், சிறு வடிவிலான வட்ட வடிவிலான தாயத்து ஒன்றும், மோதிரம் என்று சந்தேகிக்கப்படுகின்ற வெள்ளை நிறத்திலான உலோகங்கள் இணைந்த உடைந்த துண்டுகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றன. 3 மண்டையோட்டு தொகுதிகள் குவியல்களாக ஒரே இடத்தில் 206, 205 என்ற பகுதியில் காணப்படுகிறது. முழுமையாக அகழ்ந்தெடுத்த பிற்பாடுதான் அந்த சான்று பொருட்களை காட்சிப்படுத்தப்படும். அது நீதிமன்றம் உரிய நேரத்தில் அதுக்கு தீர்மானத்தை எடுக்கும்.
வவுனியாவில் இடம்பெற்ற புகையிரத விபத்தில் மூவர் காயமடைந்துள்ளனர். வவுனியாவில் இடம்பெற்ற புகையிரத விபத்தில் 4 வயது குழந்தை உட்பட மூவர் காயமடைந்துள்ளனர். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த புகையிரதம் நேற்று மாலை வவுனியா பிரதான புகையிரத நிலையத்தை அடைந்ததுடன் அங்கிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்தது. இதன்போது வவுனியா மன்னார் பிரதான வீதியில் உள்ள பாதுகாப்பான புகையிரத கடவையில் சென்று கொண்டிருந்த போது வீதியால் பயணித்த பட்டா வாகனத்தை மோதி தள்ளியது. விபத்தில் பட்டா வாகனத்தில் பயணித்த கணவன், மனைவி மற்றும் 4 வயது குழந்தை ஆகியோர் காயமடைந்த நிலையில் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்கள் பயணித்த வாகனம் கடும் சேதத்துக்குள்ளானது. குறித்த விபத்து புகையிரத சமிக்ஞையில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இடம்பெற்றிருக்கலாம் என மக்கள் கருதுகின்றனர். விபத்து இடம்பெற்ற புகையிரத கடவையில் ஊழியர் ஒருவர் 24 மணி நேரங்களும் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளார். வழமையாக அந்த கடவையூடாக புகையிரதம் செல்லும் போது மூடப்படுகின்ற பாதுகாப்பு கதவு இன்று மூடப்படாமையினால் அந்த சம்பவம் ஏற்பட்டது. விபத்தினால் அரை மணி நேர தாமதத்துக்கு பின்னரே புகையிரதம் தனது பயணத்தை ஆரம்பித்தது. சம்பவ இடத்துக்கு விரைந்த வவுனியா போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர்.
மன்னார் காற்றாலை போராட்டத்திற்கு நேற்று கற்கலந்தகுளம் கிராம மக்கள் ஆதரவு வழங்கியுள்ளனர். மன்னாரில் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் நேற்று 30வது நாளை எட்டியுள்ளது. மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்ற இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக நேற்று கற்கடந்தகுளம் கிராம மக்கள் பங்கேற்றனர். காற்றாலை எம் கண்ணீரின் கதை சொல்லும், நாட்டை விற்று அபிவிருத்தி எதற்கு, அரசே எமது உயிரோடு விளையாடாதே, சொந்த மண்ணிலே அகதியாக நிலை வேண்டாம் போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு மக்கள் கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் பிரதான சுற்றுவட்ட பகுதியில் இருந்து மன்னார் மாவட்ட செயலகம் வரை பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்ற மக்கள் தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். யாழ்ப்பாணம் தீவகம் வியாவில் சைவ வித்தியாலயம் மாகாண மட்ட விளையாட்டுப் போட்டியில் பல பதக்கங்களை பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் தீவக வலயத்துக்குட்பட்ட வியாவில் சைவ வித்தியாலயம் மாகாண மட்ட விளையாட்டுப் போட்டியில் பல பதக்கங்களையும் அதிகூடிய புள்ளிகளையும் பெற்றுள்ளது. 12 வயது பெண் அணியினருக்கான 100 மீட்டர் ஓட்டப் போட்டியில் தங்கப்பதக்கம் ஒன்றும் வெண்கலப் பதக்கம் ஒன்றும் கிடைத்துள்ளது. 4 தர 50 மீட்டர் அஞ்சல் ஓட்டப் போட்டியில் தங்கப்பதக்கம் கிடைத்துள்ளது. நீளம் பாய்தலில் ஒரு வெண்கலப் பதக்கமும் 60 மீட்டர் ஓட்டப் போட்டியில் வெண்கலப் பதக்கமும் ஒன்றும் கிடைத்துள்ளது. அதற்கமைய 40 புள்ளிகளை பெற்று வியாவில் சைவ வித்தியாலயம் முதலாம் இடத்தையும் 26 புள்ளிகளை பெற்று மன்னார் கற்கிடந்த குளம் ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலை இரண்டாவது இடத்தினையும் 10 புள்ளிகளை பெற்று மன்னார் சென்ட் ஜோசப் மகாவித்தியாலயம் மூன்றாவது இடத்தினையும் பெற்றுக் கொண்டது. இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.